வல்லான் இறையன்பை நாடுவோம், வரிசையா மாதமிதனை பேணுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம், வரிசையா மாதமிதனை பேணுவோம். உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உகந்து முறையோடு கடமை நோன்பை பூணுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம். வள்ளலங்கள் நபிகள் நாதர் முஸ்தபா தங்கள் வழிமுறை தராவி என்னும் தொழுகையாம். வள்ளலங்கள் நபிகள் நாதர் முஸ்தபா தங்கள் வழிமுறை தராவி என்னும் தொழுகையாம். அல்லில் அணியாகவே நின்று பணிவாகவே தொழுது அருளாளன் கருணைக்கு ஆளாகுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம், வரிசையா மாதமிதனை பேணுவோம். உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உகந்து முறையோடு கடமை நோன்பை பூணுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம். நோன்பெனக்கு சொந்தமென்ற இறையவன் கூலி நான் அதற்கு நல்குவேன் என்றியம்பினான். நோன்பெனக்கு சொந்தமென்ற இறையவன் கூலி நான் அதற்கு நல்குவேன் என்றியம்பினான். மாண்பின் பலனிங்குதான் எய்தும் முகமாக நாம் அந்த மணமான தவ நோன்பை நிறைவேற்றுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம், வரிசையா மாதமிதனை பேணுவோம். உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உகந்து முறையோடு கடமை நோன்பை பூணுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம்.
தேடி வைத்த செல்வம் தன்னை கூட்டுவோம், அதனில் தேர்ந்து நூற்றில் இரண்டரை ஒதுக்குவோம். தேடி வைத்த செல்வம் தன்னை கூட்டுவோம், அதில் தேர்ந்து நூற்றில் இரண்டரை ஒதுக்குவோம். வாடும் வறியோருக்கும் வாழ்வில் தாழ்ந்தோருக்கும், வாடும் வறியோருக்கும் வாழ்வில் தாழ்ந்தோருக்கும் தந்து வடிவான மெய்வாழ்வின் அடிகோலுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம், வரிசையா மாதமிதனை பேணுவோம். உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உகந்து முறையோடு கடமை நோன்பை பூணுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம். பாவம் என்னும் பிணியகன்று போகவே, எங்கும் பசுமையோங்கி பல வளங்கள் பொங்கவே. பாவம் என்னும் பிணியகன்று போகவே, எங்கும் பசுமையோங்கி பல வளங்கள் பொங்கவே. காவலிறையோனிடம் கண்கள் நீர் சிந்தவே, காவலிறையோனிடம் கண்கள் நீர் சிந்தவே, இரண்டு கையேந்தி தனிவாக நாம் வேண்டோம். வல்லான் இறையன்பை நாடுவோம், வரிசையா மாதமிதனை பேணுவோம். உள்ளம் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உள்ளின் கரைகளோட நன்மை மிகவும் கூட, உகந்து முறையோடு கடமை நோன்பை பூணுவோம். வல்லான் இறையன்பை நாடுவோம்.